அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் என் திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமையண்ணா கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. அதான் தலைப்பு, அறிந்தேன் எவரும் அறியா மறை. இந்த அம்மன் வழிபாடுன்றது கொஞ்சம் ரகசியமான விஷயம். சக்தி வழிபாடுன்றது அது பிள்ளையார் வழிபாடு மாதிரி ரொம்ப எளிமையா அப்படி கிடையாது. அதுல சில நுட்பங்கள்லாம் உண்டு. ரொம்ப கவனமா அதுக்கு நியமங்களோட இருந்து வழிபாடு செய்யணும். சக்தி வழிபாடு, சாக்த உபாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாளுக்கே குப்த யோகினி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. குப்தம்னா ரகசியம், அதிரகசிய யோகினி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல வரும். அவள் கொஞ்சம் ரகசியமானவள் தான். அவள் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள்லாம் குருமுகமாகத்தான் அறிமுகமாக வேண்டும். அதனாலதான் அம்பாளுக்கே தட்சிணாமூர்த்தி ரூபிணி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. தட்சிணாமூர்த்தினா குரு, குருவின் வடிவமாக இருந்து நமக்கு அவள் அருள் புரிகிறாள். அப்படி நமக்கு குருமுகமாக கிடைச்சாதான் அந்த மந்திரங்களுக்கு வலிமை உண்டு. கொஞ்சம் ரகசியமா தான் அது இருக்கும். ஷோடசி, லகு ஷோடசி, மகா ஷோடசி, பஞ்சதசி, இதெல்லாம் அந்த மந்திரங்கள் குருமுகமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் ரகசியமா தாங்க இருக்கணும். எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லிட முடியாது, சொல்லக்கூடாது. சில விஷயங்கள்லாம் சீக்கிரட்டா தான் இருக்கணும். அது ஏன் சில பேருக்கு சீக்கிரட்டா இருக்கணும்னா அது சேக்ரடான விஷயம், அதான் சீக்கிரட்டான விஷயமா அதை வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாருமே இந்த நாட்டு மக்கள் தான் இல்லையா? எல்லாரும் இந்திய ஜனங்கள் தான். இந்த ஜனங்களுக்கெல்லாம் அதிபதியா ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாரு? ஜனாதிபதி. ஜனாதிபதி புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருக்கும் மேல. ஆனா நான் என்ன கேட்கிறேன், எல்லாருக்கும் அவர் தான் பிரதிநிதியாக அங்க இருக்கிறார். ஆனா நம்ம யார் வேணாலும் எப்ப வேணாலும் ஜனாதிபதி மாளிகைக்குள்ள போய் அவரை பாத்திர முடியுமா? சார் நம்முடைய ஜனாதிபதி தான் சார், யார் வேணாலும் ஜனாதிபதி மாளிகைக்குள்ள போலாமா? அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு, யார் வேணாலும் போக முடியாது. சரி, அதை விடுங்க. இந்தியாவுல இன்னைக்கு பிறந்த குழந்தை கூட சிட்டிசன் ஆஃப் இந்தியா இல்லையா? இன்னைக்கு பிறந்த குழந்தையும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான். அதுக்காக எல்லாருமே ஓட்டு போட்ட முடியுமா? ஒரு 10 வயசு பையன் அவன் போய் ஓட்டு போட முடியுமா? அவனும் இந்திய குடிமகன் தான். ஓட்டு போடுறதுக்குன்னு ஒரு வயசு வரணும். சின்ன பிள்ளைங்கள்லாம் போய் ஓட்டு போட்ட முடியாது. சின்ன புள்ள தனமா ஓட்டு போடலாம், அது வேற, அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதை யாரு கேட்கறது? சின்ன புள்ளத்தனமா ஓட்டு போடலாம், சின்ன பிள்ளைங்க போக முடியாது. இப்பதான் ஓட்டு போடுறதுக்கு இந்த EVM அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அப்படி பட்டனை தட்டிட்டா நீங்க எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கலாம், அந்த சின்னத்துக்கு வாக்கு விழுந்துரும். முந்திலாம் எப்படின்னா முத்திரை குத்துவாங்க, வாக்கு சீட்டு தருவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முத்திரை குத்திட்டு வரணும். ஒரு பாட்டிமா போயிருக்குது, ஓட்டு போட்டு வந்தது. யாருக்கு பாட்டி ஓட்டு போட்ட அப்படின்னா, என்னது இது, என்ன கேள்வி இது, நான் அதுல இருந்து அத்தனை பேருக்கும் முத்திரை குத்திட்டு வந்துட்டேன். என்ன பாட்டி அத்தனை பேருக்கும் முத்திரை குத்தியா? ஆமாமா, அப்படி பண்ணக்கூடாது பாட்டி, ஒத்தருக்கு தான். அது எப்படி ஒத்தருக்கு தான் ஓட்டு போடுறது? நான் எல்லாருக்கும் தான் போட்டேன். ஏன் பாட்டி அப்படி போட்டார்? அட அத்தனை கட்சிக்காரன்ட்டு இருந்து கை நீட்டு காசு வாங்கிட்டு ஒத்தனை மட்டும் போட்டா கொஞ்சமா நியாயமா? அது மனசாட்சிப்படி அது வேலை செய்யுது பாட்டி. எல்லாரும் போய் ஓட்டு போட முடியுமா? அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும், அதுக்குன்னு ஒரு பக்குவம் வேணும், அதுக்குன்னு ஒரு வயசு வேணும். அம்பாளினுடைய மந்திர உபாசனைகள் செய்யணும்னா அதுக்குன்னு ஒரு பக்குவம் வேணும், தகுதி வேணும். அது பிறப்பை வச்சோ ஜாதியை வச்சோ அப்படியெல்லாம் அமையறது கிடையாது சார். சில மந்திரங்கள்லாம் தவறாக உச்சரிக்கப்படுகிற பொழுது அதனுடைய விளைவு பயங்கரமா இருக்கும். நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, கும்பகர்ணன் பிரம்மா கிட்ட வரம் வாங்குறப்போ நித்தியத்துவம் வேண்டும்னு கேட்க தான் ஆசைப்பட்டிருக்கிறான். நித்தியத்துவம், இறப்பில்லா பெருவாழ்க்கை, நித்தியத்துவம்னு தான் ஆசைப்பட்டிருக்கிறான். ஆனா வரம் கேட்கிறப்போ வாய் குளறி நித்திரைத்துவம்னு கேட்டுட்டானா. நித்திரைத்துவம்னு தந்தேன் அப்படின்ட்டு பிரம்மா போயிட்டாரு. நித்திரைத்துவம்னா தூக்கம், நித்தியத்துவம்னா நிரந்தரமா இருக்கிறது. ஒரு எழுத்து மாறினதுனாலேயே வருஷத்துல 6 மாசம் அவன் நித்திரையிலேயே இருந்திருக்கிறான், ஒரு எழுத்து மாறினதுல. அப்ப அந்த அந்த உச்சரிப்புக்கெல்லாம் ஒரு ஃபோனட்டிக் வேல்யூன்னு சொல்லுவாங்களே, அது இருக்கு. அது ரொம்ப ரகசியமா. அவ்வளோ ஏங்க நம்ம சித்த வைத்தியர்கள் பாருங்க, சீடர்கள் தான் இருப்பாங்க, அடுத்த தலைமுறை சேர்ந்தவங்க. ஆனா எல்லா மூலிகை வைத்தியத்தையும் அந்த சீடனுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. அவன் அதுக்குன்னு கொஞ்சம் ட்ரெயின் ஆகணும். அதுக்குன்னு பக்குவப்பட்ட பிறகு ஒரு 10 வருஷம் ஆன பிறகுதான் சில வகையான மூலிகையெல்லாம் எப்படி பயன்படுத்துன்னு சொல்லி தருவாங்க. ஏன்? அது மருந்து. இவன் மாட்டி எல்லாத்த பத்தியும் விஷயம் தெரியாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு கலந்து எதையாவது கொடுத்துட்டான்னா, ஒரு மருந்து தருகிற பொழுதே இவ்வளவு ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும் என்றால் பிறவி நோய்க்கு மருந்தாக இருக்கும் பராசக்தியினுடைய வழிபாட்டு முறை ரகசியமாக இருப்பதுதான் நமக்கு நல்லது. கோக் சாப்பிடுறோம் இல்லைங்களா? கோக், கொக்கோ கோலா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கொக்கோ கோலால என்னென்னலாம் கலந்தா அந்த அந்த லிக்விட் அது நமக்கு கிடைக்குதுன்றது அந்த கம்பெனியிலேயே 7 பேருக்கு தான் தெரியும். அது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கக்கூடாது.
நீ இன்னும் 7 பேர்ல ஒத்தனா? இல்ல, அப்படி ஒரு கேள்வி வருது இல்ல. 7 பேருக்கு தான் அது தெரியும் என்ன காம்பினேஷன் அப்படின்னு. அதை விட முக்கியம், அந்த 7 பேரும் ஒன்னா எங்கேயும் வெளியில போகக்கூடாது. சனி ஞாயிறு லீவு தானே, நாங்கள் சினிமா போறோம்னு அந்த 7 பேரும் ஒன்னா போகக்கூடாது. போனால் மறுநாளே சீட்டை கிழிச்சிருவான். அதை விட முக்கியம், 7 பேர்ல ஒவ்வொருத்தருக்குமே மற்ற 6 பேர் யாருக்கு இது தெரியும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. 7 பேரு ஒவ்வொருத்தருக்குமே யாரு மற்ற 6 6க்கும் தெரியாது. இவ்வளவு சீக்கிரட்டா உலக விஷயங்களே வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அம்பிகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளவு முக்கியமானதாக ரகசியமாக இருக்க வேண்டும். அறிந்தேன் எவரும் அறியா மறையை. அப்புறம் என்ன, அறிந்து கொண்டு செறிந்தேன் நின் திருவடிக்கே. அறிஞ்சா மட்டும் போதாதுங்க, பணிவோட கேட்டுக்கிறேன். 30 நாளும் இங்க வந்து கேட்டா மட்டும் போதாது, கேட்பது பெரிய விஷயம்தான். அதற்கு பிறகு வாழ்க்கையிலே கொஞ்சமாவது பின்பற்ற வேண்டும். தினம் மாலையில நமக்கு தெரிந்த ஏதாவது சில பாடல்களை சொல்லி வழிபாடு செய்து நம்முடைய பிள்ளைகளையும் அதற்கு பழக்க வேண்டும். வள்ளுவர் உட்கார்ந்திருக்கிறாரு, இன்னொரு புலவர் அங்கேருந்து வந்து வள்ளுவற்றை கேட்கிறாரு, வள்ளுவரே இந்த உலகத்துல யார் பெரிய முட்டாள் அப்படின்னு. வள்ளுவர் பக்கத்துல இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் தான் சொல்றார், அதாவது நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம இருக்கிறவன் தான்ப்பா முட்டாள், பெரிய முட்டாள் அப்படின்னாரு. வள்ளுவர் உடனே அவரை தட்டி கொடுத்துரு, நல்லா சொன்னீங்க, ஆனா அவனுக்கும் மேல ஒரு முட்டாள் இருக்கிறான்னு. யாருங்க அதுன்னு, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்ச பிறகு அதை தான் தெரிஞ்சுக்கிட்டு பின்பற்றாம இருக்கிறான் பாருங்க, அவன் தான் பெரிய முட்டாள்னாரு. ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையாரில். சில பேர் எல்லாம் படிச்சிருப்பான், ஊர் ஊரா போய் பேசுவான். நீங்க அதுக்காக என்ன ஒரு மாதிரி பார்க்கக்கூடாது. எல்லாம் படிச்சு பேசியும் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல், அவனை விட முட்டாள் யாரும் கிடையாது. அதை சொல்றாரு, அம்மா உன்னை பத்தின ரகசியமான சக்தி உபாசனை எனக்கு கிடைச்சது. அதுக்கு பிறகு என்ன பண்ண, செறிந்தேன் என் திருவடிக்கேன், உன்னுடைய பாதங்களிலே விழுந்து அன்றாடம் வணங்குவதைத்தான் நான் என்னுடைய நெறிமுறையாகவே வைத்துக் கொண்டேன் அம்மா. திருவடிக்கே செறிந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாமி கும்பிடுறதுல ஒரு முக்கியமான விஷயங்க என்ன, எல்லா சாமியும் கும்பிடலாம், ஆனா நம்முடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை தான் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, ஆதிசங்கரர் பெரிய மகான் தான். அவர் முருகனை பத்தி பாடுறாரு, சுப்பிரமணிய புஜங்கம்னு, லலிதா சகசிரநாமம்னு அம்பாளை பத்தின அந்த அந்த 1000 திருநாமங்களுக்கு பாஷ்யம் உரை எழுதுகிறார், பகவத்கீதைக்கு உரை எழுதுகிறார், வேதாந்தத்திற்கு விளக்கம் எழுதியிருக்கிறார். இவ்வளவு எழுதினாலும் கூட அவருடைய வழிபாட்டு தெய்வம்னா அது சிவபெருமான் தான்.
அருணகிரிநாதர் பிள்ளையாரை பத்தி பாடுறாரு, அம்பாளை பத்தி பாடுறாரு, சிவனை பத்தி பாடுறாரு, பிரம்மாவை பத்தி பாடுறாரு, மகாவிஷ்ணுவை பத்தி பாடுறாரு. ஆனால் வழிபாட்டு தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான், வேற யாரும் கிடையாது. அது மாதிரி எந்த தெய்வத்தையும் வணங்கலாம். நம்முடைய இஷ்ட தெய்வம் எதுவோ, நம்முடைய வழிபாட்டுக்கு உரியது எதுவோ அதுதான் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். செறிந்தே நின் திருவடிக்கே அன்பர் பெருமை எண்ணாமல் கரும நெஞ்சே மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. மனதாலேயே பாவங்களை சேர்த்துக் கொள்ளுகிறார்களே, அவர்களிடம் இருந்து நான் விலகி விட்டேன் அம்மா. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கு பிறகு சில பேரோட மிங்கிள் ஆகக்கூடாது. சிங்கிளா இருக்கிறது பெட்டர். அப்படிப்பட்டவனோட மிங்கிள் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்க நம்முடைய மனசையே மாத்திடுவாங்க, ஒரு கலக்கத்தை வர வச்சிருவாங்க. நம்ம தாய்மார்களுக்கு தெரியும், வீட்டில் இரவு பால் சுட பண்ணி ஆறுன பிறகு அது தயிரா மறுநாளைக்கு உர குத்துறதுக்காக கொஞ்சம் பிறை விடுவாங்க, இல்லை புற விடுறதுன்னு சொல்லுவாங்க. தயிர் ஒரு சொட்டு விட்டாச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு அதை ஆட்டக்கூடாது, அசக்கக்கூடாது. அப்படியே ஆடாம அசங்காம வச்சாதான் மறுநாள் கெட்டி தயிரா தோயும். அந்த தேவையெல்லாம் இப்ப இல்லை. எப்ப கடைக்கு போனாலும் ரெடியா இருக்குது. தாயார் தோசை மாவு, தாயார் இட்லி மாவு, தாயார் தயிர், தாயாரை தவிர எல்லா தாயார் ஐட்டமும் தயாரா இருக்குது. அதை வாங்கிட்டு வந்துடுறேன். ஆனா இந்த தயிர் கெட்டியா தோயணும்னா தயிர் விட்ட பிறகு அதுல எந்த விதமான அசைவும் கலக்கமும் இருக்கக்கூடாது. அந்த கலக்கம் வெளியிலிருந்து வந்ததுன்னா தயிர் தோயாது. அதே மாதிரி தான் உள்ளுக்குள் ஒரு ரகசியமான மந்திரோபதேசம், ஒரு வழிபாடு நமக்குன்னு தீர்மானம் ஆயிடுச்சுன்னா இப்படிப்பட்ட சராசரி மனிதர்கள் தவறானவர்களோடு கலக்கக்கூடாது. அவர்கள் வெளியிலிருந்து வந்து கலக்குகிற பொழுது உள்ளுக்குள் இறை அருள் என்கின்ற தயிர் நமக்குள் கெட்டியாக உருவாகாது.